வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் வச்சு இந்த மாதிரியும் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் மசாலா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் இப்படி ஒன்று போல் சைஸாக வெட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டிக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணணும். இப்போ போடலாம். வெண்டைக்காய் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறட்டும். சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு வந்து நான் வந்து ஒரு 2 பூண்டு வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இந்த பூண்டு வாசனை தாங்க நல்லாயிருக்கும். இந்த பூண்டு வாசனை தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கிட்டு வாசனை சூப்பராக வருது. இப்போ வந்து 2 வெங்காயம் நான் நீல வாக்கில் பெரிய வெங்காயத்தை வெட்டியிருக்கேன், அதை போட்டுடலாம்.
வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையில் 2 இனுக்கு போட்டுக்கலாம். இது 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வெண்டைக்காய் உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வெண்டைக்காயை வதக்கி வச்சு வெண்டைக்காயை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. வெண்டைக்காய் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. ரெடி ஆகிட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 மல்லியில் போட்டுடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.